மொத்தமும் ஒரே நிமிஷத்துல போச்சு, இப்போ ஜீரோவில் நிக்கிறோம். மைனா நந்தினி வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. விஜய் டிவியில பிரபலமான தொடரான சரவணன் மீனாட்சி மூலமாக பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவங்க தான் நந்தினி. இந்த தொடரின் மூலமாக மைனா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு அவங்களுக்கு சின்ன திரை மைனா நந்தினி அப்படின்ற பெயருமே வந்துருச்சு. இதனைத் தொடர்ந்து வெள்ளித்திரையிலும் சில படங்களை நடித்திருக்காங்க. அவங்களுடைய முதல் திருமணம் சரியாக அமையாத நிலையில இரண்டாவதாக சின்னத்திரை நடிகர் யோகேஸ்வரனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதியினருக்கு ஒரு மகனும் இருக்காங்க. இந்த சூழலில் சின்ன திரையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய மைனா நந்தினி யூடியூப் சேனல் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அது தவிர சில வெப் சீரிஸ்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். இந்த நிலையில அவங்க சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ தான் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. அதாவது ஒரே நிமிஷத்தில் மொத்தத்தையும் தொலைத்து விட்டதாக அவரும் அவருடைய கணவரும் பேசியிருக்காங்க. அதாவது ஒரு வெப் தொடருக்காக பெரிய அளவில் செலவு செய்து இலங்கை சென்று படம் எடுக்க போனோம். அங்கு அலைந்து திரிந்து பல லொகேஷன் சென்று ஒவ்வொரு இடமாக காட்சிகளை படம் பிடித்து ஹார்ட் டிஸ்கில் சேமிச்சு வச்சோம். மேலும் அதை இந்தியாவுக்கும் எடுத்துட்டு வந்தோம். அதுல கிட்டத்தட்ட 800 GB ஃபவுண்டேஜை படமாக்கி கொண்டு வந்துட்டோம். ஆனால் இந்தியாவிற்கு கொண்டு வரும்போது தவறுதலாக டிஸ்க் கீழே விழுந்து விட்டது. இங்கு வந்து அது சிஸ்டத்தில் போட்டு பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது ஹார்ட் டிஸ்க் வேலை செய்யல அப்படின்ற விஷயம். இதனால இவ்வளவு நாள் படம் பிடித்த உழைப்பு மற்றும் பணம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக வீணாகிருச்சு அப்படின்னும் மிகுந்த மனவேதனையோட தன்னோட யூடியூப் சேனல்ல கூறியிருக்காங்க. ஒரே நிமிஷத்துல இப்போது ஜீரோவில் நிற்கிறோம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அந்த வீடியோல பேசியிருக்காங்க.